கமலி ஓடி போய் குழந்தைய கையில் எடுத்துட்டு வந்தா. மாமல்லருக்கு போட்ட மாயப்பொடியில கொஞ்சம் மிச்சம் இல்லாம போகுமா? உன்னை புலிகேசி கொண்டு போக. கமலி சொல்வது உண்மையாகத்தான் இருக்கணும். திடீர்னு மின்னலை போல ஒரு எண்ணம் தோன்றி, இந்த பல்லவ குலத்தார போல மானம் கெட்டவங்களை நான் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை. ஏறக்குறைய ஒன்றரை ஆண்டு காலம் பிரிஞ்சிருந்ததுக்கு அப்புறமா சிவகாமியும் கமலையும் சந்திச்சப்ப அந்த இளம் பிராய தோழிகளுக்கு ஏற்பட்ட உள்ள கிளர்ச்சியை விவரிக்க முடியாது. ஒருவரை ஒருவர் தழுவிட்டாங்க. ஒருவருடைய தலையை ஒருவர் தோள்ல வச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டாங்க. விம்மி அழுதாங்க. திடீர்னு சிரிச்சாங்க. ஒருவரை ஒருவர் வாழ்த்தி கொண்டாங்க. உடனே வயது கொண்டாங்க. இருவரும் ஏக காலத்துல பேச முயன்றாங்க. அதுக்கப்புறம் இருவரும் சேர்ந்தாற் போல மௌனமா இருந்தாங்க. அந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள இருவருடைய வாழ்க்கையிலும் எத்தனை எத்தனையோ முக்கிய சம்பவங்கள் நிகழ்ந்திருந்துச்சு. அதுல எதை முதல்ல சொல்றது, எதை அப்புறமா சொல்றதுன்னு நிர்ணயிக்க முடியாம தவிச்சாங்க. அந்த பிரச்சனைய அவங்களுக்காக சின்ன கண்ணன் தீர்த்து வச்சான். தொட்டில்ல படுத்து தூங்கிட்டு இருந்த குழந்தை தான் விழித்து கொண்டு விட்டதை ஒரு கூச்சல் மூலமா தெரியப்படுத்தியதும் கமலி ஓடி போய் குழந்தைய கையில் எடுத்துட்டு வந்தா. சிவகாமி சின்ன கண்ணனை பார்த்ததும் கொஞ்ச நேரம் திகைச்சு போய் பார்த்தது பார்த்தபடி நின்னா. வெளிப்படையில அவ ஸ்தம்பித்து நின்னாலே தவிர அவளுடைய உடம்போட ஒவ்வொரு அணுவும் அப்ப துடிச்சுது. அவளோட இதய அந்தரங்கத்தின் ஆழத்திலிருந்து இதுவரைக்கும் அவளுக்கே தெரியாம மறைஞ்சு கிடந்த ஏதோ ஒரு உணர்ச்சி பொங்கி வந்து மள மளன்னு பெருகி அவளையே முழுசு மூழ்கடித்து விட்டது போல இருந்துச்சு. ஏனடி இப்படி ஜடமா நிற்கிற? சின்ன கண்ணன் உன்னை என்ன செஞ்சா? இவன் பேர்ல உனக்கு என்ன கோபம் அப்படின்னு கமலி கேட்டதும் சிவகாமி இந்த பூ உலகத்துக்கு வந்தா. கமலி, இவன் யாரடி? எங்கிருந்து வந்தா? எப்போ வந்தா? என்கிட்ட வருவானா அப்படின்னு சிவகாமி குளறி குளறி பேசிக்கொண்டே ரெண்டு கைகளையும் நீட்ட குழந்தையும் சிவகாமியோட முகத்தை தன்னுடைய அகன்ற கண்கள் இன்னும் அகலமா விரியும்படி பார்த்துக்கிட்டே அவகிட்ட போகிறதுக்காக கைகளையும் கால்களையும் ஆட்டிக்கொண்டு பிரயத்தனப்பட்டுச்சு. ஆ, உன்கிட்ட வருவானா கேக்குற? அதுக்குள்ள என்னவோ மாயப்பொடி போட்டுட்டியே கள்ளி, மாமல்லருக்கு போட்ட மாயப்பொடியில கொஞ்சம் மிச்சம் இல்லாம போகுமா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே கமலி குழந்தைய சிவகாமி கிட்ட கொடுத்தா. மாமல்லரை பத்தி குறிப்பிட்டது சிவகாமிக்கு குதூகலத்தையும் நாணத்தையும் ஒருங்கே கொடுத்துச்சு. அவ குழந்தைய கையில வாங்கி மூக்கும் விழியும் கண்ணமும் கதுப்புமா இருந்த அந்த முகத்தை பார்த்துக்கிட்டே, ஆமாண்டிமா ஆமா, நீ கண்ணனுக்கு போட்ட மாயப்பொடியில கொஞ்சம் மீத்து கொடுத்ததை தானே நான் மாமல்லருக்கு போட்டேன். பாரு, அப்படியே அப்பாவோட முகத்தை உரிச்சு வச்சது போல இருக்குது. கமலி, இவன் அப்பா எங்க அப்படின்னு சிவகாமி கேட்டா. கமலி அதுக்கு, இது என்ன கேள்வி? மாமல்லர் எங்க இருக்காரோ அங்கதானே இவனோட அப்பா இருப்பாரு அப்படின்னு சொன்னான். ஓஹோ, அப்படின்னா அண்ணனும் இன்னைக்கு அரண்மனையில தான் இருந்தாரா?
சபையில என்னோட நாட்டியத்தை பார்த்திருப்பார் இல்லையா? ஆமா, நீ ஏண்டி வரல அப்படின்னு சிவகாமி கேட்டதும் கமலி அதுக்கு, என்ன தங்கச்சி உளர்ற? உன்னோட அண்ணனாவது நாட்டியம் பார்க்கவாவது? உனக்கு தெரியாதா என்ன? மாமல்லர் தான் தெக்க பாண்டியன் கூட சண்டை போடுறதுக்கு போயிருக்காரே அப்படின்னு சொன்னான். இதை கேட்டதும் சிவகாமிக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியில தன்னோட மடியில இருந்த குழந்தைய கூட மறந்துட்டு எழுந்தா. குழந்தை தரையில போத்துன்னு விழுந்துச்சு. வீருன்னு கத்துச்சு. கமலி அலற குரல்ல, அடி பாவி, ஏண்டி குழந்தைய கீழே போட்ட? நீ நாசமற்று போக, உன்னை புலிகேசி கொண்டு போக அப்படின்னு நல்லா திட்டிட்டே சின்ன கண்ணனை எடுத்து மார்போடு அணைச்சு இப்படியோ அப்படியோ ஆட்டிட்டே, வேண்டாமடா கண்ணே வேண்டாமடா அப்படின்னு சமாதானப்படுத்தினான். குழந்தை மறுபடியும் மறுபடியும் வீறிட்டு அழுத வண்ணம் இருந்துச்சு. கமலி கோபப்பட்டு, அடே வாயை மூடுறையா, இல்ல புலிகேசியை வந்து உன்னை பிடிச்சிட்டு போக சொல்லட்டுமா அப்படின்னு சொன்னான். குழந்தை அதிகமா அழுதா இந்த மாதிரி புலிகேசியோட பேரை சொல்லி பயமுறுத்துவது வழக்கமா இருந்துச்சு. அதனாலதான் சிவகாமியையும் அப்படி சபிச்சா. குழந்தை ஒருவாறு அழுகைய நிறுத்தியதும் அதை கீழே விட்டுட்டு கமலி சிவகாமியை பார்த்தா. அவளோட திகைப்பை கவனிச்சுட்டு, தங்கச்சி, மாமல்லர் பாண்டியன் கூட யுத்தம் செய்ய போயிருப்பது உனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு கேட்டா. ஆ, தெரியாதுக்கா அப்படின்னு சிவகாமி உணர்ச்சி பொருந்திய கம்மிய குரல்ல சொன்னான். தான் சபையில நடனமாடினப்ப மாமல்லர் எங்கேயோ மறைவான இடத்திலிருந்து பார்த்துட்டு இருப்பாருன்னு நினைச்சதை நினைச்சு சிவகாமி ஏமாற்றம் அடைஞ்சா. ஆமா, கமலி சொல்வது உண்மையாகத்தான் இருக்கணும். மாமல்லர் மட்டும் இங்க இருந்திருந்தா அந்த காட்டு பூனைக்கு முன்னாடி தன்னை ஆட்டமாட சொல்லி பார்த்து கொண்டிருப்பாரா அப்படின்னு சிவகாமி நினைச்சா. மாமல்லர் இல்லாத சமயத்துல புலிகேசிக்கு முன்னாடி தான் ஆடியதை நினைச்சப்ப சிவகாமிக்கு இப்ப அசாத்திய வெட்கமா இருந்துச்சு. மகேந்திர பல்லவர் மீது கோபம் கோபமா வந்துச்சு. மாமல்லர் இல்லாத போது அவர் இல்லைங்கிற தைரியத்தினாலேயே சக்கரவர்த்தி தன்னை புலிகேசிக்கு முன்னாடி ஆட சொல்லி அவமானப்படுத்தி இருக்காரு. இத்தகைய குழப்பமான எண்ணங்கள் சிவகாமியுடைய உள்ளமாகிற ஆகாசத்துல குமுறி எழுந்துச்சு. திடீர்னு மின்னலை போல ஒரு எண்ணம் தோன்றி குழப்பமாகிற கரிய இருளை போக்குச்சு. அந்த மின்னல் ஒளியில அவ கண்டு தெரிஞ்சு கொண்ட விஷயம் தன்னை கெடுக்கிறதுக்கு மகேந்திர பல்லவர் செய்த சூழ்ச்சி எவ்வளவு பயங்கரமானதுங்கிறது தான். அதாவது மாமல்லர் தெற்கே போகிறப்ப தன்னை மண்டபப்பட்டுல சந்திக்காது இருக்கும் பொருட்டே தன்னை இங்க சக்கரவர்த்தி வரவழைச்சிருக்கிறாரு அப்படின்னு அவ முடிவு செஞ்சா. சிவகாமியோட முகத்தோற்றத்தையும் அவளோட கண்கள்ல ஜொலித்த கோப கனலையும் கவனித்த கமலி கொஞ்ச நேரம் தானும் வாயடைச்சு போய் நின்னான். அப்புறம் சமாளிச்சுக்கிட்டு, தங்கச்சி, இது என்ன கோபம்? ஒன்றும் முழுகி போயிடலையே. மாமல்லருக்கு யுத்தம் என்ன புதுசா? பாண்டியனை முறியடிச்சிட்டு வெற்றி வீரரா திரும்பி வர போறாரு, அது வரையில அப்படின்னு கமலி சொல்ல வந்தப்போ, ஹா போதும் போதும், வாதாபி புலிகேசியை ஜெயிச்சு வாகை மாலை சூடியாகியாச்சு, பாண்டியனை ஜெயிப்பது தான் மிச்சம். போடிக்கா போ, இந்த பல்லவ குலத்தார போல மானங்கெட்டவங்களை நான் கண்டதும் இல்லை கேட்டதும் இல்லை அப்படின்னு சொன்னா சிவகாமி.
கமலிக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. இது என்ன இவ இப்படி பேசுறா? சூரியனிடம் காதல் கொள்ள துணிந்த பனித்துளிக்கு ஒப்பிட்டு தன்னைத்தானே எத்தனையோ தடவை நொந்து கொண்ட சிவகாமிதானா இவ? குமார பல்லவருடைய ஒரு கடைக்கண் நோக்குக்காக தன்னுடைய உயிரையே கொடுக்க சித்தமாயிருந்த சிவகாமிதானா இவ? கமலி இப்படி நினைச்சு வியந்து கொண்டிருக்கிறப்பவே சிவகாமியினுடைய முகபாவம் மாறுச்சு. கமலியோட கழுத்தை கட்டிட்டு, அக்கா ஏதோ பிதற்றுகிற, மன்னிச்சுடு, எல்லாம் விவரமா சொல்லு. மாமல்லர் எப்ப யுத்தத்துக்கு போனாரு? வாதாபி சக்கரவர்த்தி காஞ்சிக்கு வர்றதுக்கு முன்னாலா அப்புறமா? அவரு கூட அண்ணனை தவிர இன்னும் யாரெல்லாம் போயிருக்காங்க? எல்லாம் விவரமா சொல்லு. போகிறப்ப அண்ணன் உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனாரு? என்னை இங்க சக்கரவர்த்தி நாட்டியமாட வரவழைக்க போவது அவங்களுக்கு தெரியுமா? சொல்லுக்கா, ஏன் மௌனமா இருக்க? என் பேர்ல உனக்கு கோபமா? அப்படின்னு கேள்விகளை மேலும் மேலும் அடுக்கிட்டே போனான். அதனால கமலையும் தனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொன்னான். சிவகாமி நாட்டியம் ஆடுறதுக்காக வரப்போகிற செய்தி யுத்தத்துக்கு போனவங்களுக்கு தெரிந்திருக்கவே நியாயம் இல்லைன்னு தனக்கே இன்னைக்கு தான் தெரியும்னு சொன்னான். எல்லாத்தையும் கேட்டுட்டு சிவகாமி, அக்கா நீ ஒன்றும் தப்பா நினச்சிக்காத. உன்னை நான் பார்த்து எத்தனையோ நாளாச்சு. உன் கூட பேசுறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. உன்னோட குழந்தை இந்த கண்மணியோடு எத்தனை யுகம் கொஞ்ச நாளும் எனக்கு ஆசை தீராது. ஆனாலும் இப்ப இங்க இருக்கிறதுக்கு இல்ல, மண்டபப்பட்டுக்கு உடனே புறப்பட்டு போகணும். அப்பா கிட்ட இதோ சொல்ல போற அப்படின்னு சொன்னான்.